ARASIYAL TODAY.
Plus 30 minus 50 minus 40 plus 90 minus 20 minus 20 minus 50 plus 40 plus 50 got Very good.
Plus 30 minus 50 minus 40 plus 90 minus 20 minus 20 minus 50 plus 40 plus 50 got is 90.
அடுத்தது
Ready.
9000 minus 5000 minus 2000 minus 2000 plus 9000 minus 4000 got
9000 minus 5000 minus 2000 minus 2000 plus 9000 minus 4000 got is 5000.
Very good. 66 plus 33 minus 99 plus 99 minus 55 minus 44 plus 11 plus 11 got
66 plus 33 minus 99 plus 99 minus 55 minus 44 plus 11 plus 11 got is 22.
Very good.
So வணக்கம் சார். என்னோடய பொண்ணு ஷியா யூகேஜி படிக்கிறா. ஸோ இவளுக்கு சின்ன வயசுலேருந்தே மேக்ஸு ஸ்டடீஸ் இதிலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஸோ அதை நாங்கள் பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி தான் ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்தோம். நாங்களாக வந்து அபாக்கஸ்க்கு ஸோ மேக்ஸ் இந்த மாதிரி நாங்களாக இண்டிவிஜுவலாக வந்து ட்ரைனிங் கொடுத்தோம். அவங்க அம்மா தான் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. ஸோ அவள் வந்து ஃபுல்லாக ஸ்பீடாக சொல்கிறா. இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற, ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைகளுக்கு ஈக்குவலாக இந்த வயசுலேயே வந்து நல்லா பண்ணுறாங்க சார். ஸோ Indian book of records வாங்கியிருக்கா.
என்னென்ன அவார்டு வாங்கியிருக்காங்க sir?
அதுக்கப்புறம் வந்து ஒலிம்பியாடில் வாங்கியிருக்காங்க. ஒலிம்பியாடில் இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ் எல்லாத்துலேயுமே அவார்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அபாக்கஸ்க்கு வந்து மதுரையில் போய் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி அங்கே அவார்டு வாங்கிட்டு வந்திருக்கா. ஸோ அதே மாதிரி சிலம்பம்லேயும் கொஞ்சம் டேலண்ட் அதிகங்க. இப்போ சிலம்பம் ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கா. சிலம்பத்தில் திண்டுக்கல் காம்படிஷனில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணி அங்கேயும் அவார்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ 4 வயசு தான் ஆகுது. கொஞ்சம் ஸ்பெஷல் டேலண்டட், மல்டி டேலண்டட் குழந்த. ஸோ அதுதாங்க சார்.
மேற்கொண்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி சார் கொண்டு போகலான்னு இருக்கீங்க?
நெக்ஸ்ட் லெவலுக்கு ஸோ ஃபர்தராக நாங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுறோன்னு பார்த்துட்ருக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ லெவல் 3 முடிச்சிருக்காங்க அபாக்கஸில். ஸோ லெவல் 3 முடிக்கிறது ரொம்ப டஃப்பு. ஸோ இப்போ முடிச்சிருக்கா. ஸோ நெக்ஸ்ட் லெவலுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க அம்மா தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வேறு எங்கேயும் நாங்கள் வேறு இன்ஸ்டிடியூஷன், ஸ்கூல் இந்த மாதிரி எங்கேயும் ட்ரைனிங் எடுத்துக்கலைங்க. ஃபுல்லாக வீட்டில் அவள் ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் அம்மா தர ப்ராக்டிஸில் டெய்லி ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் லெவலுக்கு தான் இப்போ ப்ரிப்பேர் ஆகிட்ருக்கா. ஸோ
வீட்டில் அவங்க ஹாபீஸ்லாம் என்ன மாதிரி சார்? அவங்க?
ஹாபீஸ் வந்துங்க ஃபுல்லாக அந்த கலரிங், ட்ராயிங், அதே மாதிரி ரீடிங் இந்த மாதிரி தான். மொபைல், டிவி இதிலெல்லாம் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, பார்க்குறதில்ல. ஸோ சிலம்பமில் இன்ட்ரெஸ்ட் அதிகம். சிலம்பம் விளாடுவாள். கிளாஸ்க்கு போயிட்டு வந்தாலும் இங்கேயும் சிலம்பம் விளாண்டுட்டே தான் இருப்பாள். ஸோ.